இந்த அதிர்ஷ்டங்கிறது ஒரு மனுஷனுக்கு எப்போ எப்படி வரும் அப்படிங்கிறதே தெரியாதுங்க. நம்ம தலைவர் முத்து படத்துல சொல்ற மாதிரி வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் ஏன்னு கேட்க முடியாது. ஏன் சில சமயம் நம்ம கூடவே இருந்து நமக்கு தெரியாம கூட இருக்கும். சில சமயங்கள்ல கூடவே இருந்து நமக்கு சிறப்பான பல தரமான சம்பவங்களையும் செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நபருடைய வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது எப்படி அவருக்கு அடிச்சது, அது கூடவே இருந்து எப்படி ஒரு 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 சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சு கொடுத்தது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்காவில நியூயார்க் நகரத்துல நடந்த ஒரு யார்ட் சேல், அதாவது அந்த பழைய பீசஸ் எல்லாம் பழைய பொருட்கள் எல்லாம் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல போடக்கூடிய அந்த ஒரு சேல்ல ஒரு நபர் வந்து ஒரு அழகான ஒரு சைனீஸ் போர்சலின் பவுல் ஒன்று பாக்குறாரு. அது பாக்குறதுக்கு நம்ம நார்மலா வீட்டுல யூஸ் பண்ற மாதிரி கிச்சன்ல இருக்கிற பவுல் மாதிரி இல்லாம ஒரு ஆன்டிக் பீஸா ஒரு ஷோகேஸ்ல ஒரு வைக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ல வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பவுலா இருக்கு. இந்த பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சி பிடிச்சி போச்சு. அதனால அதை அவருடைய வீட்டு ஷோகேஸ்ல அவருடைய கலெக்ஷனுக்கு ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தஞ்சு டாலருக்கு அந்த பவுலை வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து அவர் நினைச்ச மாதிரி அவருடைய ஷோகேஸ்ல வைக்கிறார். அவருடைய கலெக்ஷனுக்கு அந்த பவுல் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதனால அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருடைய கலெக்ஷன்ல ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு கலெக்ஷனா அதை வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த பவுலை பத்தி அவர் பெருசா யோசிக்கல, கொஞ்ச நாள் அப்படியே மறந்துட்டாரு. பட் அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அந்த பவுலை பத்தி ரொம்ப பாக்குற ஒரு ஆன்டிக் பீஸா இருக்கு, இந்த பவுலுடைய உண்மையான ஏஜ் எவ்வளவு இருக்கும், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதா இருக்கும், இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவருக்கு வந்துச்சு. அதனால அந்த பவுலை ஒரு போட்டோ எடுத்து இந்த மாதிரி ஆன்டிக் பீசஸை வந்து அசஸ் பண்ணி அதனுடைய ஏஜ் என்ன, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு இந்த பவுலை போட்டோ எடுத்து அனுப்புறாரு. அந்த நிறுவனமும் அந்த பவுலை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாங்க. அந்த ரிப்ளை மெயில்ல இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. இந்த ஆன்டிக்ஸ் டீல் பண்ணக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு தினம் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மெயில்கள் வரும். பட் இருந்தாலும் இவர் அனுப்பின அந்த மெயில்ல இருந்த அந்த பவுலோட போட்டோவை பார்த்ததும் அந்த நிறுவனத்துல இருந்த எக்ஸ்பர்ட்ஸுக்கு கண்டிப்பா இது ஒரு ஆன்டிக் பீஸா இருக்கும், இது வந்து ஒரு ரேர் கமாடிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுது. அந்த போட்டோவை வச்சு பார்த்துட்டு இது கண்டிப்பா ஒரு பதினஞ்சாம் நூற்றாண்டுல செஞ்ச ஒரு சைனீஸ் பவுலாக இருக்கணும், இதனுடைய மதிப்பு வந்து இன்னைக்கு தேதிக்கு மூன்று லட்சம் டாலர்கள்ல இருந்து அஞ்சு லட்சம் டாலர் வரைக்கும் இருக்கும். பட் இதனுடைய உண்மையான விலை என்ன, இதனுடைய எக்ஸாக்ட் இது என்ன அப்படிங்கிறத நேர்ல பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் நேர்ல வந்து பாக்குறதுக்கும் பெர்மிஷன் கேட்டு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. இதை பா அந்த மெயில படிச்ச இவன் அந்த வாங்கின நபருக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா வெறும் முப்பத்தஞ்சு டாலருக்கு வாங்கின ஒரு பவுல் இன்னைக்கு வந்து மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் டாலர் வரைக்கும் போகும் அப்படிங்கிறது கண்டிப்பா அவர் எதிர்பார்க்கவே இல்லை. நிச்சயமா இது வந்து ஒரு ஆன்டிக் பீஸா இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்ச மாதிரி பதினஞ்சாம் நூற்றாண்டுல செஞ்ச ஒரு பவுல் அதுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்கு அப்படின்னு இவர் தெ- அப்படிங்கறது கண்டிப்பா அவர் நினைச்சு கூட பார்க்கல. பட் அவங்க நேர்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதுல இதை விட மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் அவருக்கு காத்திருந்துச்சு. இந்த பவுலை நேர்ல வந்து பார்த்த எக்ஸ்பர்ட்ஸ் அது அவங்க சொன்ன மாதிரி பதினஞ்சாம் நூற்றாண்டுல செய்யப்பட்ட ஒரு சைனீஸ் போர்ஸ்லைன் பவுல் தான். சைனீஸ்ல அந்த யோங்கல் அப்படிங்கிற ஒரு டைனாசிட்டி இருந்த காலகட்டத்துல செய்யப்பட்ட பவுல் இது. அந்த காலகட்டத்துல போர்ஸ்லைன்ல நிறைய இந்த மாதிரியான கலைப்பொருட்கள் செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. பட் உண்மையிலேயே இந்த பவுலுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது அது இல்லைங்க. இந்த பவுல் வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு லோட்டஸ் பெட்டல் ஷேப்ல அந்த பவுல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய இந்த கோரல் ப்ளூ கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா ரொம்ப தத்ரூபமா இருந்துச்சு. இதுல அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த பவுல் மாதிரியே உலகத்துல இன்னும் ஆறு பவுல்கள் இருக்கு. அதாவது அந்த ஆறோட சேர்த்து இது ஏழாவது பவுல். இந்த மாதிரியான பவுல் உலகத்துல இந்த ஏழை தவிர வேற எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான ஒரு ரேரான ஆன்டிக் பீஸ் இது. மொத்தம் ஆறு பவுல்களும் உலகத்துல பல்வேறு நாடுகள்ல மியூசியம்கள்ல இருக்கு. இந்த ஏழாவதா இந்த பவுல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சு சொன்னாங்க. மிகப்பெரிய ஒரு ரேரான ஆன்டிக் பீஸான இந்த பவுல் வெறும் முப்பத்தஞ்சு டாலருக்கு வாங்கின இந்த பவுலை அதுக்கப்புறம் உலக புகழ்பெற்ற சோத்தபீஸ் அப்படிங்கிற அஹ், பழங்கால பொருட்களை ஏலமிடக்கூடிய அந்த நிறுவனம் இந்த பவுலை ஏலம் விட்டப்ப அந்த பவுல் அந்த ஏலத்துல கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபதாயிரம் டாலர்களுக்கு ஏலம் போச்சுங்க. யோசிச்சு பாருங்க, முப்பத்தஞ்சு டாலருக்கு வாங்கின பவுல் எழுநூத்தி இருபதாயிரம் டாலருக்கு ஏலம் போயிருக்கு. அப்போ அந்த நபருக்கு அந்த லக் அப்படிங்கிறது அவர் கூடவே இருந்திருக்கு. அவருக்கு அது தெரியல. பட் இவர் ஸ்டேஜ்ல தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட ஒரு ஃபேவரை அந்த லக் அவருக்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. இதனாலதாங்க சொல்றது, பழசெல்லாம் கிளாஸ் மட்டும் இல்ல, சமயங்கள்ல பழசு மாசா கூட இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.